ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 11ஆம் பத்து முதல் திருமொழி 9வது பாசுரம். கெண்டையும் கண்ணும் துயிலும் என் நிறம் பண்டு பண்டு போல் ஒக்கும் மிக்க சீர் தொண்டரிட்ட பூந்துளவின் பாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே. கெண்டை உன் கண்ணும் துயிலும் என் நிறம் பண்டு பண்டு போல் ஒக்கும் மிக்க சீர் தொண்டரிட்ட பூந்துளவின் வாசமே வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே. அர்த்தமாயிருக்கும் உங்களுக்கு. பெருமாளுடைய திருவடியில் தொண்டர்களால் இடப்பட்ட துளசி மலரின் வாசனையை கொண்டு வந்து வண்டு என் மீது வீசினால் என்னுடைய கண்கள் துயிலும், என்னுடைய நிறமும் பழையது போல் ஆகிவிடும். இதுதான் பொதுவான அர்த்தம். இப்போ ஒன்று ஒன்றா பார்ப்போம். மிக்க சீர் தொண்டர் அனன்ய பிரயோஜனனான ஸ்ரீ வைஷ்ணவர்கள். அனன்ய பிரயோஜனர்னா திரும்ப ஒரு ஸ்பெஷலாக ரிக்வஸ்டெல்லாம் கிடையாது பெருமாள்கிட்ட. பெருமாளை உன்னை சேவிக்கணும்னா அதுக்காக தான் வரேன். நான் இன்றைக்கி சேவிக்கிறது நாளைக்கு சேவிக்க முடியாது இருக்கணும், அதுக்காக வரேன் அப்படின்னு சில பேர் இருப்பான். அதான் அனன்ய பிரயோஜனர் அவர்கள். அவர்கள் இட்ட பூந்துளவின், அவருடைய திருத்துழாய் மலரின் பூந்துளவின்னு போட்டிருக்கு. துளவின் பூன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. துளசி மாலையில் இருக்கிற பூ, அதை வாழ்ந்த வாசமே, அந்த வாசனையை பரிமளத்தை என்ன நாற்றத்தை வண்டு கொண்டு வந்து ஊதுமாகிலே, வண்டு அந்த வாசனையெல்லாம் சேர்த்துண்டு உறிஞ்சிண்டு கொண்டு வந்து என் மேலே ஊதினால், கொண்டு வந்து ஊதினால் என்ன ஆகும்? ஊதுமாகில் கண்டை உன் கொன்னும், கண்டைனா கண்டை மீன் போன்ற பெரிய கண்கள் துயிலும், பெண் கண்டை உன் கண்ணும் பெண்டை உன் கணும் தூங்கும் அப்படின்னா கண்களும் தூண்கணும், அழகிய அழகிய கண்களும் துயிலும். என் நிறம் என்னுடைய உடல் நிறமும் பண்டு பண்பு பண்டு போல் ஒக்கும், முன்ன மாதிரி ஆகிடும். பண்டு ஒக்கும்னா போட்டால் போகிறோம். பண்டு பண்டு போல் ஒக்கும் அப்படின்னா ரெண்டு தடவை ஏன் போட்டிருக்கான்னா, இப்போதைய அவள் அவஸ்தைக்கு முற்பட்டதான யாதொரு அவஸ்தை உண்டோ அதற்கும் முற்பட்டதான யாரது அவஸ்தை உண்டோ அப்படின்னு பின்னாடி பின்னாடி போகிறா. ரெண்டு ஸ்டேஜில் தாண்டி வந்துட்டான்னு அர்த்தம். அதனால தான் பண்டு பண்டு போல் ஒக்கும் மிக்க சீர் தொண்டரிட்ட புந்துளவின் வாசமே. ரெண்டு பண்டு பண்டுக்கு அர்த்தம் என்ன? இதற்கு முன்னாடி இருந்த மாதிரி அதற்கு முன்னாடி இருந்த மாதிரி, அதாவது பெருமாளுடைய விஷயமே தெரியாத இருந்த மாதிரி கூட புரிஞ்சுக்கலாம். அப்போ எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி என்னுடைய உடல் நிறம் மாறிவிடும் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம்.
இதான் ஏன்னா இந்த காதல் அவஸ்தையில் என்ன வேணால் பேசுவான் அந்த ஒரு தலைவி, அது மாதிரி தான் இந்த பாசுரம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். கண்டை ஒன்கணும் துயிலும் என் நிறம் பண்டு பண்டு போல் முக்கும் மிக்க சீர் தொண்டரிட்ட பூந்துளவின் வாசமே வண்டு கொண்டு ஊதுமாகிலே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.